என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய் ஆலயம், நம்முடைய சாய் பிரார்த்தனை மையம், ரெண்டு இடத்துலையும் உங்களுக்காக தொடர்ந்து பிரார்த்தனை பண்ணுவோம். உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. பிரார்த்தனைகள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் நம்பர் கீழே வரும் சார். உங்கள் பிரார்த்தனை அனுப்பி வைங்க. டெய்லி நாம் எல்லாருமே கூட்டு பிரார்த்தனை பண்ணோம் நம்ம துவாரகமாய் ஆலயத்தில். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சிறப்பான கூட்டு பிரார்த்தனையோட அன்னதானத்தோட சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. அப்பாவோட ஆசீர்வாதத்தோட சாய்ராம். இன்னைக்கு இந்த சப்ஜெக்டை கண்டிப்பாக பேசி ஆகணும். ஏன்னா இன்னைக்கு ரெண்டு இடத்துலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்தது. ஒரு முதல்ல ஒரு சகோதரர் பேசினார், ரெண்டாவது சகோதரி பேசினாங்க. ரெண்டு பேருமே அச்சு அசல் ஒரே விஷயத்தை தான் பேசினாங்க. எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. அந்த விஷயத்த கண்டிப்பாக பேசிடலாம் இன்னைக்கு. இந்த சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்குன்னு சொல்லி முதல்ல அந்த சகோதரர் பேசுனதை பேசலாம். அவர் வந்து கோயம்புத்தூரில் இருக்கிறாராம். ஃபோன் பண்ண சாயனா, என்னுடைய வீடியோ நிறைய பார்க்குறேன் சாயனா, ரொம்ப மனசுக்கு திருப்தியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, உங்ககிட்ட ஒரு சந்தேகம் சாயனான்னு கேட்டார். என்னங்கன்னு, நான் ஒரு பாபா கோயிலுக்கு போகிறேன். அவருக்கு எந்த கோயில்னு சொல்லலை, பேர் எந்த கோயில்னு சொல்லலை. அவர் பக்கத்தில் இருக்கிற வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு பாபா கோயில் இருக்கான் கோயம்புத்தூரில், அங்கே போகிறாராம். இப்போ நான் பாபா கோயிலுக்கே போகிறதில்ல சாயனா, முன்னாடி வார வாரம் போயிடுவேன் நான், வியாழக்கிழமைனா காலையில் போய் தரிசனம் பண்ணிட்டு வருவேன். இப்போ நான் போகிறதில்ல சாயனா. ஏங்க வா வியாழக்கிழமைனா ஃப்ரீயாக இருந்தால் போய் பார்க்க வேண்டியதானே, ரொம்ப நல்லது தானே. நமக்கு எவ்வளோ வேலைகள் இருந்தாலும் பாபா கோயிலுக்கு போகும்போது கர மனசில் கொஞ்சம் சந்தோஷம் கிடைக்கும், ஒரு மன அமைதி கிடைக்குமே, அதுக்காக அது போயிடலாமே. என்னென்ன, இல்லை சார் நான் பாபா கோயிலுக்கு நான் வாரம் வாரம் போயிருந்தேன். எனக்கு அங்கே ஒருத்தரோட நடவடிக்கை தே சரியில்லை. யாரோ ஒருத்தர், அது யாருன்னு அவர் எனக்கு சொல்ல, ஒருத்தர் வந்து எனக்கு ரொம்ப அதிகாரம் பண்ணுற மாதிரி இருக்குது, இப்படி பண்ணாத அப்படி பண்ணாத, ரொம்ப மிரட்டுற மாதிரி இருக்குது, எனக்கு அது ஒரு மன உளைச்சலாக இருக்குது, அதனால நான் பாபா கோயிலுக்கு போகல, நான் வீட்லேயே கும்பிட்றேன்னாரு. ரொம்ப சந்தோஷம். நான் போகாம இருக்கு ரொம்ப தப்பான்னு கேட்டார். அதுவும் கேட்டேன், பாபா கோயிலுக்கு போகாத இருந்தால் ஒரு மாதிரியா இருக்குது, போகலனாலும் எனக்கு தப்பா சாயிரான்னு கேட்டாங்க. இவர் இந்த கோயம்புத்தூர்ல இருந்த சகோதரர். இன்னொரு சகோதரி அவங்க சென்னையிலேருந்து தான் எனக்கு ஃபோன் பண்ணாங்க. சென்னையில் இருக்கிற சாயனா, எங்கள் வீட்டு பக்கத்தில் பெரிய பாபா கோயிலெல்லாம் ஒரு சின்னதாக இருக்குது சாயனா, ஆனால் வியாழக்கிழமைனா நல்லா பண்ணுறாங்க, காலையில் பூஜைலாம் பண்ணுறாங்கன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். நானும் வியாழக்கிழமை போயின்னே இருந்தேன், ஆனால் இப்போ வியாழக்கிழமை போக முடியல. அவர் என்ன சொன்னாரோ அதே விஷயத்த தான் இவங்களும் சொன்னாங்க. அங்கே போனால் அங்கே இருக்கிற ஒரு ஒருத்தன் என்ன அதிகாரம் பண்ணுறாரு, அந்த வேலை செஞ்சால் திட்டுறாரு, இந்த வேலை செஞ்சால் திட்டுறாருங்க, எனக்கு மன உளைச்சல் ஆயிடுச்சு, அதனால் நான் பாபா கோயிலுக்கே போகிறதில்ல, எனக்கு அவங்க அதிகாரம் பண்ணுறதை பார்த்தா பிடிக்கல அப்படின்னு சொல்லி அவர் என்ன சொன்னாரோ அதே சப்ஜெக்ட் தான் இவங்களுக்கு இவங்க ஊரில் நடந்த சில விஷயங்களை பற்றி பேசினாங்க. எனக்கு உண்மையிலே பெரிய ஆச்சரியமாக இருந்தது. ரெண்டு பேருமே ஒரே விஷயத்தை பற்றி இன்னைக்கு பேசினாங்களே, என்னடா அது அப்படின்னு நான் மனசுக்குள்ளே போயிட்டேன். நான் ரெண்டு பேர்கிட்டையும் நான் ஒரே விஷயத்தை தான் சொன்னேன், ரெண்டு பேர்கிட்டையும் ஒரே விஷயத்தை தான் பண்ணேன்.
அவங்க ரெண்டு பேருமே பாபா மேலே ரொம்ப சந்தோஷம் பிரியமாக இருக்கிறாங்க. பாபாவை ரொம்ப தெய்வமாக கும்பிட்றாங்க. ஆனால் அங்கே நடந்த சின்ன சின்ன இன்சிடென்ட்டு அவங்க பாபா கோயிலுக்கு போகாமல் தடுத்துது. அவங்ககிட்ட சொன்ன ஒரே விஷயம், நாம் கோயிலுக்கு போகிறோம், பாபாவை தரிசனம் பண்ணுறோம், அங்கே நடக்கிற எந்த விஷயத்த நம்ம கண்டுக்கவே கூடாது. அங்கே நடக்கிற எந்த ஒரு விஷயத்த நம்ம கண்டுக்கவே கூடாது. நம்முடைய நோக்கம் முழுவதும் கடவுள் மேலே இருக்கணும். நம்ம நோக்கம் முழுவதும் கடவுள் மேலே இருக்கணும். ஏன்னா கோயிலுக்கு வர்றவங்க எல்லாருமே நல்லவங்களும் இல்லை, கோயிலுக்கு வர்றவங்க எல்லாரும் கெட்டவங்களும் இல்லை. சில சில தவறுகள் நடக்கத்தான் செய்யும். அந்த சின்ன சின்ன தவறுகளுக்காக நாம தெய்வத்தை பார்க்காம இருக்கக்கூடாதுல்ல. அவங்கள பார்க்க வேண்டாம், போனால் அவங்க அவங்கள திரும்பி கூட பார்க்காதீங்க. யாரோ ஏதோ பண்ணுறாங்களோ அவங்கள பார்க்க வேண்டாம். நம்மளுடைய நோக்கம் இறைவனை போய் நாம் சாமி கும்பிட்டு வரணும், கடவுளை போய் கும்பிட்டுட்டு வரணும். அதான முக்கியம். கோயில் நடத்துகிறவங்க தப்பாக இருக்கலாம், கோயில் நடத்துகிறவங்க இல்லை அங்கே வந்து வேலை செய்கிறவங்க திட்டலாம், எது வேணாலும் நடக்கட்டும். நாம் இந்த விஷயத்துக்காக கடவுளை பார்க்காம இருக்கக்கூடாது. உண்மையிலே அது என்ன ஆகும்னா, நம்ம கர்மா கோயிலுக்கு போகாமல் தடுத்து விடுது. யாரோ ஒருத்தர் மூலியமா கர்மா நம்ம தடுக்குது. நம்ம தெய்வ நம்பிக்கையோடு போகிறோம், தெய்வத்தை கும்பிட்றோம், மன நிம்மதி கிடைக்குதுல்ல, இவனுக்கு நிம்மதிக்கு கிடைக்கக்கூடாதுன்னு யார் மூலியமா ஏதோ கர்மா நம்மளை தடுக்குது அவங்க மூலியமா. அதை மீறி தான் நம்ம போனோம். ஏன்னா பாபா நமக்கு இருக்கிறார், பாபா தான் நாங்கள் நமக்கு முக்கியம், சத்குரு தானே முக்கியம். அவரை பார்க்க யாராவது தடை பண்ணால் நம்ம தடை பண்ணாலும் போய் தான் ஆகணும். பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு போய் தான் ஆகணும். தடைலாம் வரும், பாபா கோயிலுக்கு போகும்போது சில தடைகள் வரும். அது எல்லாம் மீறி பாபாவை போய் பார்க்கும்போது தான் மனசில் ஒரு நிம்மதி இருக்குது. நான் ஷிரடிக்கு போகிறேன், ஷிரடி லைனில் நிற்கும் போது எல்லாரும் அந்த அமைதியாக பொறுமையாக போய் கும்பிடணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. அப்படியே தள்ளிட்டு போவாங்க. சில பேர் என்னை தாண்டி போவாங்க, சில பேர் என்னை இடிச்சினே போவாங்க. நான் இவங்களை பார்த்துனே இருந்தேன்னா அப்பாவை தரிசனம் பண்ண முடியாது. அப்போ என்னுடைய ஒரே நோக்கம் அப்பாவை பார்க்கணும். அந்த கொஞ்ச நேரம் நிற்கிற நேரத்தில் அப்பாவை பார்க்கணும், அவ்வளோதான் என்னுடைய நோக்கம். நான் அப்பாவை பார்த்துக்கினே போவேன், வேறு எந்த நோக்கமும் இருக்காது. பார்த்துட்டு ஏன்னா அங்கே நிற்க போகிறது ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இருக்காது. நம்மளுடைய கவனங்கள் அங்கே சிதறக்கூடாது. எப்பயுமே எந்த ஒரு மூலஸ்தானம் போகும்போது நம்முடைய கவனங்கள் சிதறாமல் கடவுளை மட்டுமே நினைச்சு கொண்டு அவருடைய நாமத்தை மட்டுமே சொல்லி நம்ம போகணும். அப்படி போயிட்டு தான் வெளியே வரணும். நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கடவுளை எப்பயுமே கடைசி வரைக்கும் பார்க்கவே முடியாது. எனவே யார் எது சொன்னாலும் நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் போய் அப்பாவை பார்த்துட்டு வாங்க. அப்பா உங்களை பார்க்க எப்பயுமே தயாராக இருப்பார். அப்பா உங்களுக்காக வெயிட் பண்ணிருப்பார். அப்பா உங்க நீங்கள் வருவீங்கன்னு பார்த்துன்னு இருப்பார். அதை விட்டுட்டு எனக்கு அங்கே போனால் சரியில்லை, இங்கே போனால் சரியில்லை, சகலமும் நல்லா இருக்கும்போது நம்ம கோயிலுக்கு போகிறது முக்கியம் இல்லை. எதுவுமே சரியில்லாத போதும் கோயிலுக்கு போகிறது தான் நல்லது. இப்போ சபரிமலைக்கு போகிறாங்கன்னா இங்கேருந்து பஸ் இருக்காது, நடந்து தான் போகணும், நடந்து தான் போய் ஆகணும். திருப்பதிக்கு கீழேருந்து மேலே ஏறி போகிறாங்கன்னா நடந்து தான் போகணும். அப்படி போய் இறைவனை பார்க்கும்போது தான் நமக்கு ஒரு சந்தோஷம். யாரோ ஒருத்தர் திட்டுறாங்க, யாரோ ஒருத்தர் நம்மளை பண்ணுறாங்கன்னு நான் கோயிலுக்கு போகாத இருக்கிறது நம்ம மேலும் பல சிக்கல்களை கடவுள்கிட்ட நெருங்க விடாமல் தடுத்துரும்.
எனவே கோயிலில் நடக்கிறத கோயிலோட மறந்துடுங்க. அப்புறம் வீட்டுக்கு வாங்க, திருப்பி கோயிலுக்கு போங்க, அப்பாவை தரிசனம் பண்ணுங்க, வாங்க. இப்படி நீங்கள் அப்பாவோட தொடர்பு இருந்தீங்கன்னா உண்மையிலேயே உங்கள் வாழ்க்கை மாறும். இப்படி உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுபவம் இருந்து நான் கோயிலுக்கு போகாமல் இருந்தேன், தயவுசெய்து அந்த தவறை நீங்கள் செய்யக்கூடாது. அப்பாவை போய் போய் யாருங்க, ரொம்ப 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 நல்லது. ஏன்னா இது நிறைய பேருக்கு நடந்திருக்கும். அதனால நான் கோயிலுக்கு போகாதுன்னு சொல்கிறது நம்மளுடைய முட்டாள்தனமாக தான் இருக்கும். எனவே அப்பா உங்களுக்காக காத்து கொண்டு இருப்பார். எப்பயுமே வாரம் வாரம் போய் அப்பாவை கும்பிட்டுட்டு வாங்க. வாரத்தில் ஒரு நாளாவது அப்பாவுக்கு போய் சாமி கும்பிட்டு வாங்க. வியாழக்கிழமை போகலாம், மற்ற நாளில் வாரத்தில் ஒரு நாள் அப்பாவை தரிசனம் பண்ணிட்டு வாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். காரணம் என்ன, கோயிலில் பூஜைகள் தொடர்ந்து பண்ணுறதுனால அங்கே பவர் சக்தி அதிகமாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன், யாரோ ஏதோ சொன்னாங்கன்றதுக்காக கோயிலுக்கு போவதை நிறுத்த வேண்டாம். பாபா உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறார், உங்கள் வருகையை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார். அதை மட்டும் நீங்கள் நினச்சிட்டிங்கன்னா இந்த பிரச்சனையிலே வராது. சாய்ராம். ஓம் சாய்ராம்.